Tube Tamil வணக்கம். மத்திய கிழக்கில் போர் வெடிக்கும் அபாயம். அமெரிக்காவினுடைய தூதராலயத்தின் பணியாளர்கள், அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உடனடியாக அமெரிக்காவிற்கு திரும்பும்படி அவசரமாக பணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஈராக்கில் இருக்கும் அமெரிக்க தூதரகத்தினுடைய பெரும் தொகையான பணியாளர்கள் அரைப்பங்காக குறைக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு திரும்பும்படி அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுபோல மத்திய கிழக்கில் இருக்கின்ற பல நாடுகளில் இருந்து அமெரிக்க பணியாளர்கள் பின்வாங்குகின்றார்கள். மத்திய கிழக்கில் இருக்கும் அமெரிக்க பணியாளர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கூட அங்கிருக்க வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு மிக மிக ஆபத்தான ஓர் இடம் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் சொன்னதன் பின்னதாக இந்த சம்பவங்கள் அரங்கேற ஆரம்பித்திருக்கின்றன. ஈரானுடனான அணுகுண்டு உருவாக்க தடை தொடர்பான பேச்சுக்கள் பின்னடைவு கண்டிருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. ஏனென்றால் ஈரான் யுரேனியம் செறிவூட்டல் அளவு அளவு கடந்த இடத்தை நோக்கி சென்றுவிட்டது என்றும், ஒரு காலமும் ஈரானிடம் அணுகுண்டு இருப்பதற்கு அனுமதிக்க முடியாதென்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். அவ்வாறு அணுகுண்டு உருவாக்கப்படுமாக இருந்தால், அதற்கான எத்தனங்கள் எடுக்கப்படுமாக இருந்தால் ஈரான் மீதான தாக்குதல் தவிர்க்கப்பட முடியாதது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் ஈரானுடனான பேச்சுக்களில் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழலை இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன. மத்திய கிழக்கில் போர் ஒன்று வெடிக்கின்ற அபாயம் காரணத்தினால் டாலரினுடைய பெறுமதியும் வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றது. இதுபோல பஹ்ரைன், குவைத் போன்ற இடங்களில் இருந்தும் வெளியேறும்படி கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ராணுவம் இந்த வெளியேற்றங்களுக்கு உதவி செய்யும் என்றும் அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. யுரேனியம் செறிவூட்டலினுடைய அளவு கூட கூட ஈரானினுடைய பாதுகாப்பும் நூலில் ஆடி ஆடி செல்லும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேவேளை ஈரானினுடைய படைத்துறை அமைச்சர் அமெரிக்கா மட்டும் ஈரானை தாக்குமாக இருந்தால் ஈரானினுடைய கைகள் சும்மா இருக்காது, அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு தளங்கள் அனைத்தும் ஈரானினுடைய தாக்குதலை சந்திக்க வேண்டி வரும் என்று ஈரான் கடைசி எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றது. இதனால் இரு தரப்பிற்கும் இடையே விட்டு கொடுக்க முடியாத ஒரு நெருக்குவாரமும் முட்டும் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைகள் இப்பொழுது ஈராக், குவைத், கட்டார், பஹ்ரைன், அரபு எமிரேட்ஸ் போன்ற இடங்களில் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெசட் கூறுகின்ற பொழுது, மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க குடும்பங்கள் வெளியேறுவது நல்லது என்றும் இராணுவம் உதவும் என்றும் கூறியிருக்கின்றார். குடும்ப உறுப்பினர்கள் பஹ்ரைனுக்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலம் அமெரிக்காவிற்கு செல்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படுவதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய பாத்திரம் என்ன? ஈரானுக்கு ஏராளமான ஆயுதங்களை விற்பனை செய்தது ரஷ்யா. ஈரானுடன் ரஷ்யாவிற்கு ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தமும் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குமாக இருந்தால் ரஷ்யா ஈரான் எழுதி கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தத்தினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் ஆயுதங்களை விற்பனை செய்கின்றோம், உங்களுடன் உறவாக இருக்கின்றோம் என்பதற்கு மேலாக அவர் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டிற்கு உதவியது போல ரஷ்ய படைகள் அங்கு நின்று போர் புரிய முடியாது. ஏனென்றால் ரஷ்ய படைகளை வேறு இடத்திற்கு நகர்த்தினால் உக்ரைன் போர்க்களத்திற்கு ஆள் இல்லாமல் போய்விடும். கடந்த தையில் இருந்து ஜூன் மாதம் வரை உக்ரைன் போர்க்களத்தில் ரஷ்ய படைகளினுடைய இழப்பு இரண்டு லட்சங்களாக இருக்கின்றது. இது பெரிய தொகை. இவர்களில் இறந்தவர்களும் காயப்பட்டவர்களுமாக இந்த தொகை இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே ரஷ்யா இன்றைய நிலையில் படைகளை இழக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றது. எனவே ஈரான் சொந்த காலில் இந்த விவகாரத்தை சந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே ஈரானினுடைய சகல கரங்களும் வெட்டப்பட்டு ஹிஸ்புல்லாவினுடைய வீழ்ச்சிக்கு பின்னதாக ஈரான் ஏறத்தாழ களத்தில் தனித்து நிற்பது போன்ற ஒரு சூழலில் இத்தகைய ஒரு அபாயமான எரிமலை வெடிக்கும் நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவுடன் தேன் நிலவு கொண்டாடுவது போல இன்று ரஷ்யாவினுடைய தேசிய தினமாகும். சோவியத் உடைவிற்கு பின்னர் ரஷ்யா என்ற தேசம் உருவெடுத்த நாளாக இன்றைய நாள் இருக்கின்றது. இதற்காக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ரஷ்யாவிற்கு வாழ்த்து செய்திகளை தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய மக்கள் ஒளி பொருந்திய எதிர்காலத்தை காண்பார்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இது ஐரோப்பாவை விட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வாழ்த்தாக இருக்கின்றது. மேலும் உக்ரைன் போரில் அமைதி காண தாங்கள் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். அமெரிக்காவிற்கான புதிய ரஷ்ய தூதுவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அலெக்சாண்டர் டர்ஜியவ் என்கின்ற இந்த புதிய தூதுவர் டொனால்ட் ட்ரம்புடன் பேசியதன் பின்னதாக அமெரிக்காவுடனான நல்லுறவுகள் அனைத்திற்கும் ரஷ்யா துணை புரியும் என்றும் இரு நாடுகளினுடைய நட்புறவையும் வளர்ப்பதற்கு தம்மாலான அத்தனையையும் செய்ய போகின்றோம் என்று முழங்கி இருக்கின்றார். இவருடைய முழக்கம் டாஸ் செய்தி ஸ்தாபனத்தில் வந்திருக்கின்றது. அதேபோல டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெறுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ரஷ்யாவும் அமெரிக்காவும் நல்லதோர் உறவை கடைபிடிக்கின்ற நிலையில் ஈரானை நடுத்தெருவில் ரஷ்யா கைவிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஈரானை நடுத்தெருவில் விடுவதற்கான வாய்ப்புகள் காரணமாக ரஷ்யாவுடன் புதிய தேன்நிலவு ஏற்படுத்தப்பட்டதா என்பதை எல்லாம் அடுத்து வரும் நாட்களில் தான் ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்கும். அமெரிக்காவுடன் உறவு என்று ரஷ்யா பேசினாலும் உக்ரைன் போர்க்களத்தில் போரை நிறுத்துவதற்கு ரஷ்யாவிடம் எந்த திட்டமும் இல்லை. போர் ஒன்றை நிறுத்தும் எண்ணம் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தென்புல தலைவர்களுடன் உக்ரைனிய அதிபர் பேசிய பொழுது கருத்தை கூறியிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யா அணுகுண்டுகளை எளிமைப்படுத்தும் வேலையை ஆரம்பித்திருக்கின்றது. எப்படி பிரான்சினுடைய அணுகுண்டுகள் சாதாரணமான குண்டுவீச்சு விமானத்தில் தூக்கி சென்று வீசக்கூடிய அளவிற்கு அதிநவீனமயப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றதோ அதுபோல ரஷ்யாவும் மாற்றங்களை செய்து நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்தும் சாதாரண குண்டுவீச்சு விமானங்களில் இருந்தும் அணுகுண்டுகளை வீசக்கூடிய விதமாக புதிய ஏற்பாடுகளை செய்திருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. இதை எதற்காக செய்தோம் என்ற கேள்விக்கு பதிலளித்த ரஷ்ய தலைமை, இப்பொழுது மேற்கு நாடுகள் ஆயுத ரீதியாக பலம் பெற்று வருகின்றன, அவர்களுக்கு இணையான பதிலடியை கொடுப்பதற்கு ரஷ்யா தன்னை தயார் நிலைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அணுகுண்டுகளை எளிமைப்படுத்தி ஐதாக்கி சிறிய அளவில் உருவாக்கி தாக்குதலை பாரிய அளவில் நடத்துவதற்கான முனைப்புகளில் இறங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ரஷ்யாவிற்கு எதிராக போர் புரிகின்ற இராணுவ தளங்கள் இந்த அணுகுண்டுகளை சந்திக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்கின்ற ஒரு மிரட்டல் நிலையாக இது இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைனில் புதிதாக கைப்பற்றி இருக்கின்ற ஐநூற்றி முப்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள நிலப்பரப்பை மோட்டார் சைக்கிள்களில் சென்று கண்காணிக்கின்ற புதிய மோட்டார் சைக்கிள் படைப்பிரிவை ரஷ்யா அமைத்து அவர்களினுடைய கண்காணிப்பில் விட்டிருப்பதாகவும் இதனால் சிறப்பாக அவர்கள் செயற்படுகின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் அமெரிக்க ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய செனட்டர்களிடையே பேசுகின்ற பொழுது வெகு விரைவில் உக்ரைன் ரஷ்யாவை முந்தி பொருளாதாரத்தில் மேம்படும் என்றும் பல நாடுகள் உக்ரைனில் முதலிட தயாராக இருக்கின்றார்கள் என்றும் அவிழ்த்து விட்டிருக்கின்றார். செனட்டர்கள் முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த முடியாத நீங்கள் எப்படி உக்ரைனில் ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் வரும் என்று கூறுவீர்கள் என்று சினமடைந்ததாக அந்த செய்தி கூறுகின்றது. அமெரிக்கா ரஷ்யாவினுடைய நல்லுறவு காரணமாக உக்ரைனில் ஓர் அமைதி திரும்பும் என்றோ, அந்த அமைதிக்கு பின்னர் உக்ரைன் சிறந்ததொரு பொருளாதாரத்தை அடைய முடியும் என்றோ, அதற்கு ரஷ்ய அதிபர் இணங்குவார் என்றோ, இப்பொழுது இருக்கின்ற செலன்ஸ்கி தலைமையிலான குழுவினரை அதிகாரத்தில் இருக்க ஒரு பொழுதும் ரஷ்யா அனுமதிக்காது என்பதும் இப்போது அவிழ்க்க முடியாத முட்டாக இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனுடைய எதிர்காலம் பற்றி பேசுவது கனவில் நடந்ததோ கல்யாண ஊர்வலம் என்கின்ற பாடலை போல இருப்பதையே அவதானிக்க முடிகின்றது. இருப்பினும் நிலைமை சூடாக இருப்பதை மறுப்பதற்கில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.